ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கல்பனாஸ் ஃபுட்ஸில் நான் லஞ்சுக்கு ஒரு பொடி பார்க்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த பொடி இதுதான். இது என்ன பொடின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதுங்களா? இது வந்து வேப்பம்பூ பொடி. இந்த வேப்பம்பூ பொடி வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வேப்பம்பூ வந்து உடம்புக்கே ரொம்ப நல்லது. சம்டைம்ஸ் வாந்தி மயக்கமெல்லாம் இருந்துச்சுன்னா மார்னிங் டைமில் அந்த வேப்பம்பூவே வறுத்து சூடாக சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட சொல்லுவாங்க அப்போல்லாம். இப்போ வந்து நிறைய குழந்தைங்களுக்கு இந்த பூ இருக்குது, அந்த பூ சாப்பிட்றதுனே தெரியாது. அதனால் நான் வேப்பம்பூவில் சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி பொடி ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மார்னிங் நம்ம பார்த்த பொடியெல்லாம் பேக் பண்ணி பார்சலுக்கு ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் பொடியெல்லாம் உடனுக்குடன் எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க. எந்த பொடி அரைச்சாலும் ஒரு நாள் கூட தங்குறதில்லை. இதை போடும்போதே வாசனையாக இருக்குது. நாம் இதில் எண்ணெய் போட்டுக்கலாம், நெய் கூட போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் போட்டிருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து எல்லோருக்கும் ஒரு ஒரு கடி கொடுத்துட்டு சாப்பிட்லாம். நம்ம இந்த வேப்பம்பூ பொடி அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த கசப்பு கூட தெரியாது. இந்தா ஓகே, எப்படி செஞ்சாலும் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும். அது அந்த கசப்பு கூட கடைசியாக தான் தெரியும் நம்மளுக்கு. நம்ம அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேப்பம் பூ பொடி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.